மூணு முடிச்சால முட்டாளான கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள.
ஆஹா, டேய் மாப்பிள்ள ரொமான்ஸ முடிச்சுட்டு லவ் மூட்ல வந்து நின்னுட்டு இருக்கான், சோக பாட்டை போட்டுட்டு இருக்கான், நிப்பாட்றா.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளான கேளு கேளு தம்பி.
சரிண்ணே சரிண்ணே.
விடுமாமா, ஓட்டம் ஓட்டம்.
பாடட்டுமா மாப்பிள்ள? டேய் என்னாச்சு மாப்பிள்ள, பாட்டை கேட்டதும் உன் மூஞ்சி மாறுதே. டேய் டேய் மாப்பிள்ள என்னாச்சுடா?
மாமா, என்ன எதுவும் கேட்காத, நான் அழுதுருவேன் மாமா.
அழுதுருவியா? ஐயோ, ஏதாச்சும் பார்த்து பயந்துட்டானா? டேய் என்னடா சொல்ற, இங்க வா, நீ வா, இங்க வா. டேய் என்னடாச்சு, முதல்ல என்னன்னு சொல்லு.
என்ன சொல்றது, என் வாழ்க்கையில ஒரு லாரி மண்ணள்ளி போட்ட மாமா அந்த சக்தி.
டேய் என்னடா சொல்ற, ஒன்னும் புரியல.
நேத்து என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்னடா நடந்துச்சு?
ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, எப்போவும் நீ என் மனச கொன்னுட்ட, என் உடம்ப தொட்டா அது பொணமா தாண்டா கிடைக்கும்.
ம், அவ சொல்றா என்ன பழி வாங்க தான் வந்திருக்கலாம் மாமா.
ஆ ஆ சர்தான், இவருக்கு ஒரு புள்ள வேணும்னா இல்லாத அல்சாட்டியம்லாம் பண்ணுவாங்க, கடைசியில தாலி கட்டணும்னு அத்தான் அப்படின்னு சொல்லுவாங்களாமா.
மாமா, இப்ப என்ன சொன்ன?
ஆ உள்ளத சொன்னேன். இல்ல இல்ல சும்மா புலம்புனேன் மாப்ள. ஆ அதெல்லாம் கண்டுக்காத விடு.
மாமா, ஒண்ணு இந்த பக்கம் பேசு, இல்ல அந்த பக்கம் பேசு.
டேய் மாப்ள, ஏன் அப்படி கோச்சுக்கிற?
மாமா, என் மேல அவ பயங்கர காண்டுல இருக்கா. இன்னும் சொல்ல போனா கொல்ல வெறியில இருக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க, நீ புலம்பிக்கிட்டு இருக்கியா? நல்லா தெரிஞ்சு போச்சு மாமா, என்ன வச்சு அவ நல்லா செய்ய போறா. அவ பேசும்போது அவ முகத்தை நீ பார்க்கணுமே. இது வரைக்கும் அவ முகத்துல லட்சுமிய பாத்திருக்க மாமா, ஆனா இப்போ பத்ரகாளிய காட்டுறா மாமா, பத்ரகாளிய காட்டுறா.
ம்
இது இப்படியே போச்சு என் வாழ்க்கை.
ம். <laughs>